அதிகாலை அவைக்கு நேரமாயிற்று. தாய் அன்பே,
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே.
தாய் அன்பே, நீ இன்று போல சென்று இருக்க வேண்டும் என்று என் உலமாற வாழ்த்து. நீ நலமா இருக்க
எஜமா இப்பதான் கம்பீரமா இருக்குதா?
சொல்லு.
சரி எஜமா, வணக்கம் எஜமா, நல்லா இருக்கிறியா? சைமா இருக்கிறியா?
தாய் நான் நல்லா இருக்கேன்.
பிரச்சனை எதுனா இருக்குதா சொல்லு, தீர்த்துடலாம்.
தாய் அதிகாலை எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டி வந்தானே, இது மட்டும் வர காலத்தாமதம்.
ம் ஆமாங்க ஐயா, எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு.
சரி,
இது வரைக்கும் எங்கள் மாமியா வீட்டுக்கு நான் போனது கிடையாது.
பத்து வருடமா?
ஆ நானும் என் பொண்டாட்டி போனதே கிடையாது, என் பொண்டாட்டி அமிச்சதே கிடையாது.
ஆ சரி,
ஏன்னா எப்பயுமே மாமியா வீட்டுக்கு அனுப்ப கூடாது.
நீ ரோஷக்காரன், மானசன்.
ஆ மானஸ்தான் நான் பட்னியா இருந்தா கூட இங்கே இருக்காங்க போவாதுற அப்படின்னு சொல்லி ஊட்டியா வச்சிருந்தேன்.
அது அது
இப்போ திடீர்னு பார்த்தா ஒரு லட்டு எழுதி அமிச்சாங்க.
சட்டு
ஆ எங்கள் மாமியா ஊரில் சாமி திருடி கும்பிடுங்கிறாங்களா.
விளக்காத. மாமியார் ஊர்ல சாமியை திருடி கும்பிடுறது இல்ல, மாமியார் ஊர்ல தேர் திருவிழா நடக்குது.
ஆ அது ஏதோ ஒன்று திருடுறாங்க. அதனால வாடா மரும் போல என் பொண்ணை கூட்டின்னு வாடான்னாங்க.
சரி,
ஏன் அவளை கூப்பிட்டா நான் வரமாட்டேன் போன்றா, தலை குத்தினாலாம்.
ஏண்டா? ஆமாங்க, முடியாது.
மூணு நாளைக்கு நான் வரக்கூடாது, நீயே போய் வா மாமா.
சரி
ஆ எங்கள் அம்மா பார்த்துட்டு கேட்டதா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி, ஆ ஆ பரவாயில்ல.
உடனே நான் பஸ் ஏறினேன். நேராக அந்த ஊரில் போய் இறங்கினேன். இறங்கி போனால் போகிறான், ஆடு வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க, எல்லாத்தையும் வெட்டுறாங்க.
ஆமாண்டா, வெட்டுறாங்க.
மறுப்புள்ள ஒட்டா ஒட்டான்னு எனக்கு ஜாலியாகுது.
ஆண்டமா மறுபடியாச்சு, இவ்வளவு நாள் பத்தி இல்லை.
எங்கள் மாமனார் சரக்கு அடிக்கிட்டு பாட்டு பாருங்க.
ஓ
அவர் ஒரு புல்லு மிலிட்ரி சரக்கு வாங்கி வந்து உக்காச்சாரு.
மாமனார், அது ஒரு பெரிய குஷி தான்.
ஆ ஃபுல்லாக சாப்பிட்டுங்கிறேன்.
ஆ
சாப்பிட்டுக்கு இப்படி முச்சாச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடு போட்டாங்க.
ஆ ஆ உண்டை ஒன்றுன்னா கொழுக்கட்டை.
சாப்பிட்டுங்கன்னு ஒன்று ஒன்றா ரெண்டு வச்சாங்க. ஆ அதான் என்னன்னு கேட்டேன்.
ஏ அடடே,
இதான் உருண்டை கோயிட்டேன்னாங்க. எடுத்து சாப்பிட்டோம், சூப்பராக இருக்குதுங்க, அருமாகுது கோயிக்கிட்டா.
ஏ கொழுக்கட்டைனா அப்படித்தான்.
அது உள்ள வெள்ளத்தை வச்சுக்கிறாங்க, எப்படி வச்சாங்கன்னே தெரியல, எப்படி போய் வச்சாங்கன்னே தெரியல, அப்படியே உருண்டையாக்குதா.
எப்படி வச்சாங்க? விளக்காது. அதுக்குன்னு தயார் பண்ணுறது தான் தெரியும் அதோடைய விளக்கம்.
அது எப்படி தான் வைக்கிறாங்க தெரியல பொம்பளைங்களா. அது உள்ளே எடுத்து போய் வச்சுக்கிறாங்க. கில்லா போய் புசுக்குன்னு வருது அதெல்லாம்.
ஆமாண்டா.
ஆ ஆ அது என்ன பண்ண, நல்லா சாப்பிட்டேன்.
சரி, ஏ ஆ இந்த பலகாரம் எப்படி செய்றீங்க?
எங்கள் மாமியார் கிட்ட கேட்டேன், இந்த பலகாரம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. அட பாய், இது கூட எனக்கு செய்ய தெரியாது, உன் பொண்டாட்டி தான் நல்லா செய்ய தெரியும், அதனால உன் பொண்டாட்டி கேட்டா அன்னாடிக்கு செஞ்சு போடுவாங்க.
ஏ ஓ,
நாங்கள் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, நல்லா சாப்பிட்டேன்.
உன் மனைவிய ஆ
எப்படியும் நம்ம பொண்டாட்டிக்கிட்ட போய் செய்ய சொல்லணும், ஒரு கட்டு கட்டலாம் அன்னாடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படின்னு ஆ ஆ ம்
அன்றைக்கி நைட்டு நாடகத்தை பார்த்தேன். பார்த்துக்கிட்டு மறுநாள் கிளம்பி வீட்டுக்கு வரலான்னு வரேன்.
போயிட்டியா?
எனக்கு ஞாபகம் பற்றி கொஞ்சம் கம்மி.
ஏன்டா ஞாபகம்?
ஞாபகம் மாற்றிங்க மறந்து போடுவோம் அப்போ அப்போ.
ஓஹோ,
ஆனாலும் சரி அந்த கோயிக்கிட்ட ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு உருண்டை கோயிக்கிட்ட உருண்டை கோயிட்ட உருண்டை கோயிட்டுன்னு ஓடியாடுறேன் நான்.
சரி. ஆ உருண்டை கொழுக்கட்டை, உருண்டை கொழுக்கட்டை.
ஆமாம், காலையில் பஸ்ஸு கிடையாது, நான் தான் போனோம் ஊருக்கு.
ஆ ஆ
நான் ஓடியாரன் கேணி காட்டல. நான் உருண்டை கோயிட்டேன் உருண்டை கோயிட்டேன் உருண்டை கோயிட்டேன் உருண்டை கோயிட்டேன் அப்படின்னு ஓடியாந்துக்கினே இருக்கிறேன்.
அதான். ஆ
திடீர்னு பார்த்தா ஒரு காவா ஒன்று போயிங்குது.
குறுக்கே ஒரு காவா.
ஆ அங்கே நான் பண்ண உருண்டை கோயிட்டு மறந்துட்டேன்.
ஏ ஆக அடித்தறி பாஞ்சரி,
அடுத்த பஞ்சரி நம்பர் அவள் தான் அச்சரி பஞ்சரி அச்சரி பஞ்சரி நேராக வீட்டுக்கு ஓடியாரு.
அதை முடிச்சிட்டேன்.
வீட்டுக்கு வந்த பாரு, என் மொண்டாட்டி வந்தா, ஏட்டி அம்மா என்ன நல்லா இருக்கிறியா?
ஏ நல்லா இருக்கிறியா?
போனா உங்க அம்மா கறி அருமையா பலகாரம் ஒன்று செஞ்சு போட்டா அந்த பலகாரத்தை நீ செய்யின்னு சொன்னேன்.
அரியா ஆ அடடே, என்ன பழகம் என்ன பழகம்?
ம் என்ன பலகாரம்னு கேட்டா அத்தரி பஞ்சா செஞ்சு விடுறீன்னு.
அச்சரி மனுஷன்
அது என்ன பலகாரம் அத்தரி பஞ்சர்? யோ போயா அப்படின்றான்.
ஆ
என்ன லூசு மேண்டல்னு பேசுறாவா?
பேசுதா ஏன்னா டேய் சொன்னது விட்டு.
ஏ உங்க ஓத்தா தான் உங்க ஓத்தா தான் செஞ்சு போட்டாடின்னா யோ போயா எங்கண்ணா எங்க அம்மாக்கு செஞ்சாதா அத்தரி பஞ்சர் அது என்ன பலகாரம்?
ஆ ஏ ஆ அச்சரி பான் சரி
யோ அது வேற மாதிரி இருக்குன்னு சொல்றான். அவன் கேட்க மாட்டேன்றான். அவ வாரான் குமுறு குமுறு குமுறான்.
சரி சரி அடிச்சிட்டியா?
வாத்தா பலகாரம் சேஞ்சு போறியா இல்லைன்னு குமுறு குமுறு குமுறான்.
ஆ
பூரி காட்டன் சேர்த்து டமால் டமால் அடிச்சும் போது அது குண்டு குண்டா ஏறி போச்சு.
அடிக்காம ஐயோ.
ஆச்சு நான் வெளியே வந்துட்டேன். பக்கத்து வீட்டு பொம்பளை போய்க்கிறாங்க.
ஆ
ஏன்டா பாவி அந்த பொண்ணு என்னடா பாவம் மச்சு அவளை போட்டு இப்படி அடிச்சுங்கிறான்னு கேட்டாங்க.
ஆ
பார் அத்தேரி பஞ்சர் சேஞ்ச் உன்ன அத்தேரி பஞ்சர் ஏன்டா உள்ளூச்சடா நீ மென்டலாடா நீ அத்தேரி பஞ்சர் பலகாரமே கிடையாதுடா நான் சொல்லிட்டு உள்ள போய் பார்த்து அட பாவி என்னடா நல்லா கோயக்கிட்ட மாதிரி உண்டு ஒரே உண்டு உண்டே அடிச்சு வச்சுக்கிறேன் நான்.
கிடையாது. ஆ அச்சு
அதே தான் கோயக்கிட்ட தான். ஆடா பாவி இதுக்காடா இவ்வளோ பாடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு இட்டு போய் மஞ்சள் பத்தெல்லாம் போட்டு விட்டு அதுக்கப்புறம் கோயக்கட்டை செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டு ஒரு இடத்துக்கு இவ்வளோ நேரம் ஆகி போச்சுங்க.
பலகாரம்
ஐயோ ஐயோ
சொன்ன சொன்ன திருப்பி சொல்ல தெரியல. ஏன்டா காலத்துல கட்டுக்கதையா கொட்டி அழகிற?
நான் தப்பாக பேசுறேன் அடிச்சுட்டியா? என்னங்க ஒரு நாட்டு மன்னர் என்னங்க நீதிக்காக வாயணுங்க, நீதிக்காக வாயணும்.
ஏய் இருக்கட்டும் விடு.
நான் என்ன சொன்ன அடிக்கிற படாதுன்னா என்ன பண்ண
என்ன பண்ண நீ? ஒரு மனைவிய ஒரு இடத்தை சொல்லி அதை செய்ய சொல்ல தெரியல. நீ ஒரு
யார் தெரியுமா உனக்கு? யார் தெரியுமா? குத்தாட்டம் தெரியுமா?
யாரு
என்ன பாரு
சொல்ல அங்க போயிடுற.
நான் ஆடுவேன் என்ன ஆட்டம்? அவன் விதவிதமா ஆடுவான். அப்ப போனாங்க ஒருத்தன் இப்படியே ஆடிப்பான், இன்னொருத்தன் பண்ண வச்சுக்கோ இப்படியே ஆடினு இருப்பான். வித விதமா ஆடுவாங்க. இங்க போனா தான் நம்ம மத்தியத்தையும் கத்துக்கலாம்.
டேய்
அட்டா
மன்னருக்கு மனைவியாக கற்பகன்ற பெயர் பற்று சிறு
மன்னர் வந்து கொண்டிருக்கிறார், மன்னர் வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார். மகாராணி பார்க்கிறார், மகாராணி வாழ போடுகிறார்கள்.
அத்தா மல்லி முல்லை மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதம் அதை பணிய வந்தேன் அத்தா, பாதம் அதை பணிய வந்தேன்.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிந்து வந்தேன். உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அந்த
மல்லி முல்லை மலரெடுத்து தொடுத்து பாதம் அதை பணிய வந்தேன் அத்தா.
மாலையாக நான் தொடுத்து உங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தா.
உந்தன் மன போலவி எங்கள் குலம் வாழ்கவி.
உந்தன் மனம் போலவே எந்த குலமாளவே,
உந்தன் மன போலவி எங்கள் குலம் வாழ்கவி. உந்தன் பாதங்களை நான் பணியே வந்தாய். மனம் என்ன குணம் என்ன கவி பாடுது. ஆ
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதம் அதை படித்து வந்தேன் அத்தா, உங்கள் பாதம் அதை படித்து வந்தேன் அத்தா.
அத்தா, ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி கற்பகத்தை வார்த்தைக்கு அத்தா.
சூப்பர்மா. இந்த ஒரே மணி ஒன்று சொன்னப்பா சூப்பர்.
ஏ ஏண்டா
ஏன்னா நாலஞ்சு வச்சுக்க போறான்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்துற. இல்ல எனக்கு தெரியுது, இவர் எங்கன்னா நாலஞ்சு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மனைவின்னு ஞாபகப்படுத்துறேன்.
ஏ அப்படிலாம் இல்ல.
இவன் யாரு?
யாரு?
ஒரு நாட்டுக்கு மகாராணி.
ஆமாங்க.
டேய் டேய், என் மனைவி பற்றி உனக்கு தெரியுமா?
ஏங்க நீங்க யாருங்க? எங்க அண்ணன் மாதிரி, உங்க அப்பா யாருங்க? அப்பா மாதிரி, உங்க ஆயா யாருங்க?
அப்பா மாதிரி, ஆயா மாதிரி, தாத்தா மாதிரி.
அண்ணா ஆயா மாதிரி, உங்க தாத்தா யாரு? தாத்தா மாதிரி, உங்க பொண்டாட்டி யாரு? எனக்கு
ஏய்
அட பாவி, என்னடா பேசுற?
மகாராணி மாதிரிங்க. நான் தமிழ் தமிழ் தமிழ்
தவறெல்லாம் பேசக்கூடாது
கண்ணை கற்பகம்.
அத்தா.
அத்தானா?
பூவென்ற ஓரெழுத்தாகி, நான் என்ற ஈரெழுத்து கலந்து, பூ மாலை என்ற மூன்று எழுத்தாகி, கழுத்தென்ற நான்கு எழுத்து கலந்து, திருமணம் என்ற ஐந்தெழுத்தால் நிச்சயிக்கப்பட்டு, முதல் இரவென்ற ஆறெழுத்தால் சங்கமாகி, குடும்பம் வாழ்வு என்ற ஏழு எழுத்தால் நாம் இணைந்து, இன்பம் என்றும் என்ற எட்டு எழுத்தால் ஒன்றுபட்டு, தாய் சேய் தகப்ப ஒன்பதெழுத்தால் ஒன்று கலந்து, இனி பல்லாண்டு காலம் வாழ்கிறேன்.
ஆ
அப்படியே
ஆயா ஆயா என்ன கேக்குறாயா? அப்படியா? எனக்கே தெரியாது. ஆ நான் இப்பதான் வேலைக்கு சேர்ந்தேன், எனக்கு தெரியாதாதான்.
டேய் என்னடா?
இரு நான் கேட்டு சொல்றேன் இரு. இல்ல இல்ல இவ்வளவு சின்ன வயசாக்குதா, இவர் வயசாகி போகிறாரு, எப்படி கல்யாணம் பண்ணி கேக்குறாங்க.
ஆ அட பாவி,
விளங்காதவங்க அதை உன்னை கேட்டாங்களாங்க?
அவங்க கேட்டாங்க அந்த ஆயா ஆயா அது மாதிரி அது மாதிரி அந்த ஆயா குனிப்பு அந்த ஆயா
யாருடா யார் கேட்டது?
டேய்,
அந்த ஆயா கேச்சு.
கேப்பாங்க ரொம்ப.
இவர் என் அக்கால் பெற்ற மகன், நான் தாய் மாமன்.
ஓ அக்கா பொண்ணா? ஓ அதனால தள்ளி விட்டாங்க.
உறவு முறை போகாம அப்படியே திருமணத்தை உன்ன மாதிரியே போரு.
பாத்தியா? இது போல தான் கட்டாய கல்யாணம் பண்ணி பண்ணி அது அது ஓடி புத்துங்கோ. ஏன் அது போல கட்டாய கல்யாணம் பண்றீங்க? வயசான காலத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க.
அப்போ என் மனைவி எங்க ஓடனான்றது?
வயசான காயமெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு அதனால தான் ஓடி புத்துங்க வீட்டு விட்டு.
டேய் விளங்காதவன். என்னை கற்பகம்
அத்தா
இல்ல நான் கேக்குறேன், அது போல வயசான காலத்தை கல்யாணம் பண்ணிட்டு என்ன தான் பண்ணுவீங்க?
எதற்காக தெரியுமா? டேய், ரெண்டு பிள்ளையை பெற்று வைத்திருக்கின்றா.
ஐயோ ஏய்
என்னத்த ரெண்டு புள்ளி பேச்சியா?
கவியரசி கனிமொழி இரு செல்வங்களை பெற்று வைத்திருக்கோம்.
ஏதோ ஒண்ணு வண்டி நீ ஓட்டுனியா யார் ஓட்டுனா யாரு?
அம்மா வெளிநாட்டு வந்திருக்கிறார்கள் பிள்ளைகள்.
சரி பரவாயில்ல இருட்டான்.
அப்படியா?
சீக்கிரமாக சென்று
ஓ எல்லாம்
சரிங்க அத்தா.
நம்ம மக்களை பார்க்கணும்.
வந்துங்கிறாங்க, எல்லாம் ஏற்பாடு நம்ம தான் பண்ணணும்.
ம் பண்ணுண்ணா.
பார்த்து நீ பழக்காரங்கெல்லாம் செஞ்சு வைய, வடை சுட்டு போடு.
வடியா வடை தானே வேணும்.
ஆ குழி பானையாரு செய்,
வடையோடு அலையாங்க.
ஏய் குழி பணியாரமா?
பசங்க நல்லா சாப்பிடும்.
சரிடா, தெரியுமே, செய்து வைக்கிறவா.
குழி பானையாரு தெரியுமா? சுட்டு வை. ஆ ஆ போ போ போ.
பாய்.
ஏற்பாடு பாய் தான் பாய் தான் பாய் தான் ஏற்பாடு பண்ணுறாங்க.
டேய் புறப்படு போகலாம்.
போ போ குழந்தைங்க பார்க்கலாம் போ.